அம்மா பிரத்யங்கரா தேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களையே பேசுகின்றேன். இந்த அம்மாவுடைய வந்து பார்த்திங்கன்னா அலங்காரங்கள், மஞ்சள் காப்பு அலங்காரம். அந்த அலங்காரம் நான் தான் செஞ்சேன் மகாலட்சுமிக்கு. பிரத்யங்கரா தேவிக்கு அலங்காரம், சரஸ்வதி, மகா சரஸ்வதி, முப்பெருந்தேவியுமே இந்த கருவறையில் இருக்கிறாங்க. படிப்புக்காக இங்கே வருவாங்க நிறைய பேர். கருவறையில் உட்கார வச்சு குங்குமத்தால் அர்ச்சனைகள் செய்து, வில்வத்தால் அர்ச்சனைகள் செய்து, நோட்டும் பேனாவும் கொண்டு வந்து புக்கெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. இங்கே சிறந்த முறையில் இந்த அபிஷேகங்கள், அலங்காரங்கள் அம்பாளுக்கு நிறைய செய்வேன். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் நேரங்கள் பற்ற மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா, அருள்வாக்கு சொல்லுவதும் நானாக சொல்லிட்டுருக்கிறேன். அருள்வாக்கு சொல்லணும், அம்மாவுக்கு அபிஷேகங்களும் செய்யணும். சிவராத்திரிலாம் பார்த்திங்கன்னா 4 கால பூஜைகள், பிரதோஷத்தோடு சேர்த்து 5 கால பூஜைகள். அந்த 5 கால பூஜைக்கும் எல்லா வித அபிஷேகங்களும் நான் தான் செஞ்சேன். கூடலாம் ஹெல்ப்புக்கு பெண்கள் இருந்தாலும் ஆண்கள் இருந்தாலும் என்னுடைய கைப்படையாக இறைவனுக்கு தொட்டு செய்வது நமக்கு ஒரு பேரானந்தம், அது ஒரு சந்தோஷம். அதில் நமக்கு ஒரு நிறைய சக்திகள், எனர்ஜி கிடைக்கும். நம்மள உடம்புல இருக்கிற பிணி பிடெல்லாம் போகும், நோய் பிணி அகலும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க அம்மா வந்து அருள்வாக்கு மற்றும் அபிஷேகங்கள், அலங்காரங்கள், வேள்வி பூஜைகளும் நானே செய்கிறேன். திருவிழா காலத்தில் மட்டும் ஐயர்களை வச்சுக்குவேன். திருவிழா காலத்தில் ஐயரை வச்சுக்குவேன் வேலைகளுக்கு. ஐயர்கள் வந்து யாகங்கள் வளர்த்துவது, அடியார்கள் சிவனடியார்கள் வருவாங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா அம்பாள் சிற்பங்கள் பார்த்திங்கன்னா துவாரபாலகி பார்த்திங்கன்னா நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இந்த ஆலயத்துக்கு செஞ்சு கும்பாபிஷேகம் போட்டேன். இப்பயும் ஆலய திருப்பணி நடந்துட்டு தான் இருக்குது. அடுத்தது அம்பாளுக்கும் ஐயா சிவனுக்கும் தேர் செய்யணும்னு சொல்லி அடுத்தது முடிவெடுத்து தேர் வந்து ரோடு போட்டேன். ரோடு வந்து அகலமாக தான் இருந்தது. ஆனால் அந்த ரோடு வந்து பள்ளமாக இருந்ததுனால இப்போ அந்த ரோடை வந்து திருத்தம் செஞ்சு அதுக்கு கொஞ்சம் செலவுகள் பண்ணோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போ திருப்பணி அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர் செய்வது வேண்டிக்கிட்டு அவங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க கொண்டு போய் மருத்துவ செலவு பண்ணுறதோட அம்மா என்னோடய உத்தரவு சொன்னாங்க. மருத்துவ செலவு நிறைய பண்ணுறாங்க, போயும் சில பேர்த்துக்கு நல்லா இருக்குது, சில பேர்த்துக்கு ஏமாற்றம் அடைகிறாங்க. நம்ம வந்து பொய் சொல்லலை, அருள்வாக்குலேயும் பொய் சொல்லலை, ஆலயமும் பொய் இல்லை. இங்கே வந்து ஒரு சில கிராமங்கள் வழியில் நாங்கள் வந்து ஆடம்பரம் இல்லாத அமைதியாக நாங்கள் இந்த அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு ஆலயத்தை கட்டிருக்கேன். அதனால் இங்கே வந்து வேண்டிய வரம் அம்மா கொடுக்குறா. இங்கே கருநாகங்கள் இருக்குது, கோதுமை நாகங்கள் இருக்குது. அதனால் இந்த பெரிய நாயகி வந்து புத்தாக இருக்கா, உள்ளுக்குள்ளே புத்து இருக்குது, மேலே அம்மா படுத்துக்கிறா. அது மாதிரி தான் நான் பண்ணிருக்கேன். ஏன்னா இப்போ நிறையா பேர் கோயிலுக்கெல்லாம் வராங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பம்சமாக குழந்தைங்க போய் விளாடுதுங்க தெரியாத்தனமாக வந்துட்டு. அதுக்கு கீழே வந்து புத்தாக வச்சு மேலே அம்பாளுடைய சிலாப்பு மாதிரி போட்டு அதில் அம்மா படுக்க வச்சேன். அப்படி உத்தரவு கொடுத்துருக்காங்க. மண்ணால் செஞ்சுருக்கிறேன். அதுக்கு இப்போ பார்த்திங்கன்னா மேலே வந்து உயரமான மட்டமாக இருந்துச்சு. மட்டமாக இருந்த கூரையை இப்போ உயரமாக தூக்கி அந்த கூரையை போட்டிருக்கேன். அம்மாவுடைய அருள் இங்கே அமைதியான முறையில் நடக்குது. அதனால் வர பக்தர்கள் அம்மாட்ட வேண்டி நினைத்த காரியம் நடந்தவொடனே நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த அமாவாசைக்கே தேருக்கான அமௌண்ட்லாம் கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அம்மா பார்த்திங்கன்னா இவங்க பார்த்திங்கன்னா பேட்டையிலேருந்து வராங்க. இந்த ஆலயத்துக்கு வந்து பேட்டையிலேருந்து வந்து அவங்களால முடிஞ்ச இந்த வயசுக்கு ஒரு பாட்டு பாடுறாங்க, ஒரு படிப்பாங்க, தொண்டுகள் கூட்டுறது பெருக்கிறது, ஒரு வேலைகள் செய்வது. மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் வராங்க. வந்து அம்மாவை பிரார்த்தனை பண்ணி ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வயசானவங்களுக்கும் சொல்லுவாங்க, உடம்புல தான் வயசாகிடுச்சாலும் மனசு வந்து குழந்த. இன்னும் காலங்கள் 80 வயசானாலும் நம்ம வந்து இன்னும் சின்ன பிள்ளையாட்டம் நம்ம வந்து வேலை செய்யணும், பிடிக்கணும், நம்ம எனக்கு தொண்டு செய்யணும்னு சொல்லி அவங்க ஆசை சந்தோஷப்படுறாங்க. அம்மாவுடைய அருள்வாக்கு, அம்மாவுடைய அந்த ஆலயத்துக்கு எத்தனை வருஷமாக வரீங்க?
பேசவா? நான் வந்து 10 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன் ராமகிரிப்பேட்டையிலேருந்து. குட்டி அருவி பெரிய அருவி மேலே நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நான் வந்து அதுக்கு தொண்டு செய்கிறேன். ஏதோ செய்யணும்னு நினைக்கிறேன், எல்லாமே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த ஆண்டவர் அருள் புரிகிறாரு. நீங்கள் எல்லோரும் வந்து அவங்கள மனசார விரும்புனீங்கன்னா, கடவுளை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்லதே கிடைக்கும். எதுவுமே உங்களுக்கு தீங்கு வராது. அம்மாவை நினச்சி நீங்கள் எல்லோரும் வந்து அம்மாக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்றைக்குமே அம்மா ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் இப்போ அது இதுன்னு சொல்லாமல் ஒரே எண்ணமாக ஒரே மனசாக தெய்வம்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசு பிடிச்சிச்சின்னா ஒன்று வாங்க. அந்த அம்மாவும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பார்க்குறாங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
எல்லாமே கடவுள் புண்ணியத்தில் நல்லா நடக்குது. இப்போ தேர் ஒன்று செய்யலான்னு செய்கிறோம். செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு முடிஞ்சதை ஏதோ ஒரு உதவி செய்யுங்க. தேர் வந்து வைகாசி மாதம் முதலுக்கே வந்து வைக்கிறோம். என்ன மரம்?
கொடிமரம்.
கொடி மரம் ஒன்று கோயில்லையே நடுறோம். அதையும் வந்து நீங்கள் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு என்றைக்குமே அந்த அம்மாவோட ஆசீர்வாதம் என்றைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்றைக்குமே அம்மான்னு நம்பி இருந்தீங்கன்னா என்றைக்கும் அந்த அம்மா உங்களுக்கு துணையாக இருக்கும். எனக்கு வயசு 80 வயசு ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் அதுதான் நம்பி வாரேன். ஏதோ நோவு நொடி இல்லாமல் நல்லபடியாக எனக்கு வச்சுருக்கு. வரேன். அந்த சாமிக்கு ஏதோ தொண்டு செய்யணும்னா அந்த நகையெல்லாம் கூட செஞ்சு வாங்கி போட்டிருக்கேன் அம்மாவுக்கு. ஏதோ எனக்கு முடிஞ்சதை நான் செய்கிறேன். அம்மா எனக்கு ஆசீர்வாதத்தோட நண்பர் தான் எனக்கு சொல்கிறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நோவு நொடி இல்லாமல் நல்லா இருக்கிறேன். எல்லோருமே நம்பி எல்லோரும் வாருங்க.